Praise the Lord. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறதை நினைத்து கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் 8ஆம் அதிகாரம் 59ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் மேல் எறியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வேதத்தில் வாசிக்கிறோம், அதாவது யூதர்கள் அவர்கள் மேலே கல் எறியும்படி அவருக்கு விரோதமாக எழும்பி நின்றார்கள். கல் எறிந்து அவரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுக்கு விரோதமாக எழும்பி நின்னாங்க. ஆனால் அவங்க என்ன, அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? இதை கண்டவுடனே இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனாராம். சில நேரத்தில் நம்முடைய சத்துருக்களுக்கு மறைந்து நாம ஓடணும், ஒளித்து கொள்ளணும். ஏன் நம்ம தான், நமக்கு எல்லாம் தெரியும், ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு, வல்லமை கொடுத்துருக்கிறாரு, கிருபை கொடுத்துரு, எல்லாம் கொடுத்துருக்கிறார் தான். சில நேரத்தில் மறைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எலியா தீர்க்கதரிசி ஒரு பாகால் தீர்க்கதரிசிக்கு பயந்து அவர் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டார். அப்போ அவர் இப்போ சூரச்செடிக்கிற போயிட்டு உக்காந்துட்டார். அப்போ சில நேரத்தில் நம்ம ஒளிஞ்சு தான் ஆகணும். இயேசு சாமி கூட தேவாலயத்தை விட்டு ஓடிட்டார். சில நேரங்களில் இதுக்கிட்ட நம்ம நிற்கக்கூடாதுன்னு ஆண்டவர் மறைந்து ஓடினார். ஆனால் நம்ம என்ன பண்ண, வாடா பார்த்தலாம் நீயா நானானு அப்படின்னு சொல்லி நிற்கக்கூடாதுங்க. நம்ம மறையணும், ஓடணும். பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும்னா சில நேரத்தில் நம்ம மறைந்து போகணும். சூழ்நிலைகள் தாறுமாறாக இருக்கும் பொழுது, பிரச்சனைகள் அதிகமாய் பெருகும் பொழுது நாம் மறைந்து கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ நம்ம வகை தேடி சுற்றி திரியிறானா. அவனுடைய கைக்கு நம்ம அதிகமாக சிக்கிக்கொள்ள நாம் ஆயத்தமாக இருக்கக்கூடாது. தப்பிச்சு ஓடிடணும், பிசாசு மறைந்து ஓடிடணும். கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைகளை எங்கே ஓடினாலும் கர்த்தருடைய கண்களுக்கு மறைவாக எங்கேயும் ஓட முடியாது இல்லை. அப்போ ஆண்டவருடைய பார்வையில் நம்ம நிர்வாணிகளாக இருக்கிறோம், அவருக்கு மறைவாக எங்கேயும் போக முடியாது. ஆனால் பிசாசுக்கு மறைந்து ஓடுவது நமக்கு ரொம்ப நல்லது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்கு இவங்க சரியில்லைன்னு தெரியுதா, இவங்களால் நமக்கு பிரச்சனை வருதுன்னு தெரியுதா, இவங்களால போராட்டம் தெரியுதா, மறைஞ்சு அப்படியே ஒளிஞ்சு போயிடுங்க, ரொம்ப நல்லது. கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பார். சரிங்களா? கர்த்தருடைய சமூகத்தில் என் பிசாசுக்கிட்ட போயிட்டு அப்படியே நீ தான் நானா பாத்துற வாடா நிற்கக்கூடாது. சில நேரத்தில் அப்படிதாங்க நம்ம தேவ பிள்ளைங்கள்லாம் எப்போ பார்த்தாலும் எல்லாருக்கிட்டும் போய் வாக்குவாதம் பண்ணி பிரச்சனையில் சிக்கிக்கிறோம், போராட்டத்தில் மாட்டிக்கிறோம். இடம் கொடுக்காதீங்க, ஒளிந்து மறைந்து ஓடிப்போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இப்ப கூட சில காரியத்தை நினைச்சு எதிர்த்து நிக்காதீங்க. கர்த்தருடைய சமூகத்தில் மறைந்து கொள்வதற்கு பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய கூடார மறைவில் நாங்கள் ஒளிந்து கொண்டிருப்பது தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் ஆண்டவரே. கர்த்தருடைய சட்டைகளின் மறைவில் நாங்கள் மறைந்து வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்கு விரோதமாய் கங்கணம் கட்டி திரிகிற சாத்தானுடைய வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் எரிந்து சாம்பலாவதாக. லோராமா துடாந்தாலபா ரியாத்தாராமா ஷிகோரா தடாந்தலபா. உம்முடைய ரத்தத்தில் எங்களை மூடிக்கொள்ளும், உம்முடைய அபிஷேகத்தில் மூடிக்கொள்ளும். தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்கப்பா. உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினால் எங்களை மூடி மறைத்து நீர் நடத்தும். அற்புதம் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மூடி மறைங்க. அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய மூடி மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். மறைந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.